ப்ரோ நாலு மணி ஷோனா வச்சா தேட்டருக்குலாம் ஒரு நல்ல ஒரு யூஸாக தானே ப்ரோ இருக்கும்.
எது ப்ரோ?
எதுக்கு வைக்க நாலு மணி ஷோ, ஏர்லி மார்னிங் ஷோ?
என்னது?
ஏன்னா தேட்டர் பிஸ்னஸே பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது. ஸோ நாலு மணி ஷோ இருந்தால் கொஞ்சம் அவங்களுக்கு யூஸாக இருக்கும்.
இல்ல ப்ரோ, நான் என்ன நினைக்கிறேன்னா ரெண்டு படம் சேர்த்தே பத்து கோடி கூட கலெக்ட் பண்ணல ப்ரோ ஃபர்ஸ்ட் நாள் தமிழ்நாட்டுல. அதுதான் சொல்றேன், தமிழ்நாட்டுல இப்ப நீங்க ஆயிரம் ஸ்கிரீன் இருக்குன்னா இப்ப ரெண்டு படத்துக்கு நானூறு நானூறு ஸ்கிரீனாவது போட்டிருப்பாங்கல்ல. இல்ல இந்த படத்துக்கு ஐநூறு, இந்த படத்துக்கு முன்னூத்தம்பது, அது மாதிரியாவது போட்டிருப்பாங்கல்ல. அதனால சொல்றேன், ஏன்னா இங்க பொட்டன்ஷியல் இருக்கு, பட் ஃபர்ஸ்ட் நாள் ஆடியன்ஸ் வரலன்றதுனால தான் இவ்வளவு குறைஞ்சிச்சு போல ரெண்டு பேருக்குமே கலெக்ஷன்.
ப்ரோ இதெல்லாம் விஜய் அஜித் படமா ப்ரோ? ஃபர்ஸ்ட் நாள் முப்பது கோடி.
ஆமாங்க,
ப்ரோ இல்ல ப்ரோ, நீங்க டிராக்கர்ஸ் டிராக்கர்ஸ் வந்து வட சென்னை சண்டைக்கோழி வந்திருக்கும் பாத்தீங்களா, அன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, அது இதே மாதிரி கிளாஸ்ல வந்த படம் தான்.
விஜய் அஜித்
அப்ப கூட இதோட ஓப்பனிங் அதிகமா இருந்தது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கேன் நான், டிக்கெட் சொல்றேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அஞ்சு வருஷம் கழிச்சு இவ்வளவு கம்மி கலெக்ஷன், இவ்வளவு கம்மி கலெக்ஷன்னா ரொம்ப இது ப்ரோ, அதனால சொல்றேன்.
ரீசெண்ட் மட்டும் தான் இருக்கு. புரியுது ப்ரோ, புரியுது ப்ரோ.
கார்த்திக் ஹனுமான்ல எப்படி கார்த்திக்?
ஹனுமான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு ராமச்சந்திரன். முதல் நாள் பத்து லட்சம், ரெண்டாவது நாள் இருபது, முதல் நாள் முப்பது, நாற்பது.
ஊர்ல எப்படி தமிழ்ல ஓடுதா?
ஆமாம், தமிழ் தெலுங்கு எல்லாம் ஓடுது.
ப்ரோ அடுத்த பாகுபலின்னு சொல்றாங்க அப்படியா ப்ரோ? அனுமான் நல்லா இருக்கா?
அங்கே தெலுங்குல பாகுபலி, இங்கே வந்து ஓடுது, ஓரளவுக்கு ஓடுது.
அதுவும் யூனிவர்ஸ் தானே ப்ரோ அனுமானும்?
சார் ஹனுமான் வந்து சூப்பர் ஹீரோ படங்க அது. சும்மா இந்த இவங்கெல்லாம் வந்து திராவிட குரூப்லாம் இருக்காங்க இல்லையா, ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் வந்து வெறுப்பு படமே என்னன்னு தெரியாம வந்து வெறுப்பு கேட்குவாங்க. அப்படிலாம் கிடையாது. அது சூப்பர் ஹீரோ படம், கமர்ஷியல் படம், ஃபன் இதெல்லாம் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் அனும இப்போ இந்து கடவுளை ஒன்று சொன்னாலே வந்து உங்களுக்கு வயிறு எரியுமே. என்ன ராமச்சந்திரன், அப்படிதானே? ஒருத்தர் சொல்லிட்டாலே உங்களுக்கு எரியுமே ராமச்சந்திரன்.
இது கடவுளுக்கு நாங்க எதிரி இல்ல கார்த்தி. அது பாலிடிக்ஸ் எதிரி தானே.
கடவுளுக்கு எதிரி வேற யார், வேற யாருக்கு எதிரி நீங்க?
அது இந்து கடவுளா இருந்தாலும் சரி, மொழியா இருந்தாலும் சரி, திணிக்க கூடாதான் நாங்க சொல்றோம். அது எந்த ரிலீஜனா இருந்தாலும் சரி.
யார்? ஆ, திணிக்கூடாதான்.
அப்புறம் வெற்றிமாறன் சொல்ற மாதிரிதான் எங்க பாஷையே புரியல, நீங்க வந்து எப்படி எங்க தேவைக்கு பார்த்து.
அப்புறம் ஃபர்ஸ்ட் நீங்க கிறிஸ்டியன்ஸ் இல்ல இல்ல திணிக்க கூடாதுன்னா கிறிஸ்டியன்ஸை தான் ஃபர்ஸ்ட் நீங்க துரத்தணும்.
இல்ல நானும் ஏதோ கிறிஸ்டியனே தான் சொல்றேன். எங்களுக்கு அது எப்படி நீங்க போய் எந்த மதம்னு சொல்றேன், எது இருந்தாலும் அதுதானே.
கார்த்தி ப்ரோ, அந்த படம் நல்லா போயிட்டு இருக்குன்னா இது ஏதோ புக் my ஷோல வந்து இந்த ஓட்டை வச்சு அந்த அங்க அதுல ஏதோ ஓட்டிங்க அந்த அதுல இருக்க அந்த ரேட்டிங்கை வச்சு ஏதோ இது பண்றான்னு சொல்லிட்டு கேஸ் ஃபைல் பண்ண ஏதோ வேற ஏதோ ஒரு படத்தோட டீம் போட்டாங்களாங்களா? அது என்ன, அதை வச்சு எப்படி போ- என்ன கண் அது என்ன மேட்ரு உங்களுக்கு தெரியுமா?
இல்ல, யார் போட்டாங்க அந்த மாதிரி?
தெரியல ப்ரோ. ம மகேஷ் பாபு அந்த படம் டீமா இல்ல இன்னொரு தெலுங்கு படம் டீமா தெரியல. ஏதோ ஒரு டீம் போட்டிருந்ததுன்ட்டு ட்விட்டர்லயே இதுலயே பார்த்தேன். அதான் உங்களுக்கு அதை பத்தி தெரியுமான்னு கேட்டேன். ஏதோ புக் my ஷோல ரேட்டிங் வச்சு ஏதோ ஸ்கேம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த அனுமான் டைரக்டரா அவர் கூட அது போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதான்
சரி ஓகே, இங்க புக் my show பண்ணிட்டுருக்கீங்க. ஓகே, அமெரிக்கால புக் புக் my show வச்சு பண்றாங்களா என்ன அவங்க?
இல்ல ப்ரோ போட்டிருக்காங்க. அது என்ன எ- அதை வச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க?
அது இங்க இருக்க இங்க இருக்க பைத்தியக்காரனை எவனோ ஒருத்தன் போடுவாங்க. நான் கேட்கறது இங்க ஓகே, நீங்க சொல்றீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். ஓகே, புக் my ஷோல ஸ்கேம் பண்ணிட்டாங்க. ஓகே, அமெரிக்கால புக் my show இருக்கா? ஏன் வந்து யூஎஸ்ல வந்து நார்த் அமெரிக்கால எல்லா இடத்துலயும் வந்து கலெக்ஷன் அதிகமாச்சு இந்த படத்துக்கு? சும்மா இதெல்லாம் ராமச்சந்திரன் பேசுற மாதிரி, ராமச்சந்திரன் உளருவார்ல இப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பேசுற மாதிரி உருளிட்டு இருக்க வேண்டியதான்.
அப்ப இதெல்லாம் ஒரு வகை விளம்பரம் மாதிரி தானே ப்ரோ?
ஆமாங்க, இவங்க சும்மா வயித்தெரிச்சல் ஏதோ ஆக்சுவலாக அந்த படம் வந்து அஜெண்டா படம்லாம் இல்லைங்க, அது சூப்பர் ஹீரோ படம், அது கமர்ஷியல் படம், அவ்வளவுதான். இவங்களுடைய வெ-
ப்ரோ அந்த அந்த படம் வந்து அந்த டைரக்டர் அந்த டீம் எல்லாமே ஒரு ஃப்ரெஷ் டீம் வச்சு ஹண்ட்ரட் கோடி அடிச்சது வந்து அங்க பெரிய இது.
இவங்க ஆமா, இவங்களுடைய வெறுப்பு, இவங்களுடைய வெறுப்பு, இவங்களுடைய பேச்சு, இதை தான் அந்த படத்தோட வெற்றி.
கார்த்தி ப்ரோ, அந்த படம் வந்து நம்ம இதுல தெலுங்குல நிறைய கலெக்ஷன் நினைக்கிறேன் ப்ரோ, அந்த
பயப்படுறீங்க ப்ரோ.
ஏன் என்ன எப்ப பார்த்தாலும் டீஸ் பண்ணிட்டே இருக்கீங்க, டீஸ் பண்ணிட்டே இருக்கீங்க.
ஹனுமான் படம்.
கார்த்தி அப்படி இல்ல கார்த்தி, இந்த படம் நல்லா இருக்கு, விஎஃப்எக்ஸா நல்லா இருக்கு, கண்டென்ட்டா நல்லா இருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து அந்த அந்த இந்த அக்ஷய்குமார் இந்த ராம் சேதுவா ராம் இந்த ஏதோ வந்துச்சு, அதெல்லாம் நல்லா ஓடி இருக்கணும்ல. கண்டென்ட்டா நல்லா இருக்கு, விஎஃப்எக்ஸா நல்லா இருக்கு கார்த்தி.
அது ஓடுது ஓடல.
ப்ரோ அது வந்து தெலுங்குல தெலுங்கு ஆடியன்ஸ்லாம் ட்விட்டர்ல போட்டிருக்காங்க பாருங்க ப்ரோ.
நாங்க பார்த்தோம்.
அதாவது வந்து அவங்க இந்த படத்தை வந்து வேணும்னே மகேஷ் பாபு படத்துக்கு எதிராக ஓட வச்சிட்டாங்கன்னு தான் ப்ரோ போட்டிருக்காங்க தெலுங்குல. அவங்க ரெகுலர் அந்த மசாலா பிலிம் இது மத்தியில ஒரு சின்ன பட்ஜெட் படத்துல இவ்வளவு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை இது பண்ணி ஓட வச்சிருக்காங்க அங்க இருக்க ட்ராக்கர்ஸ் எல்லாம்.
அப்போ ஹிந்திலலாம் எப்படி ப்ரோ நல்லா ஆகுது
ப்ரோ ஹிந்தி அது எப்பயுமே அங்க ஜெய் ஸ்ரீராம்னா படம் ஓடும் ப்ரோ, அது விட்டுருங்க. தெலுங்குல வந்து இந்த படத்தை வந்து மகேஷ் பாபு படத்தோட அதிக கலெக்ஷன் பண்ணிருக்கு இந்த படம். ஒரு நாள் கலெக்ஷனா பாத்தீங்கன்னா
ப்ரோ? ஆனா விஜய் வயசு குண்டூர் காரமே படம்
இல்ல தெலுங்குல இல்ல ஜி, நான் தெலுங்கு ஃபேன் பேசும்போது இங்க அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி படம் ஓகே தான்ங்கிறாங்க, அவ்வளவுதான். நல்லா கண்டென்டா தான் ஓட போகுது.
ப்ரோ இங்க இன்னொன்னு என்ன பிரச்சனைனா, அங்க ஹிந்தியில வந்து இந்த படம்னு இல்ல, ஹிந்தியில வந்து நம்ம ச- அதான் நம்ம தமிழ் தெலுங்கு படம் இங்க எடுக்கிற படத்துல ஹிந்தியில எந்த படம் பிக்கப் ஆகுதோ அந்த படம் இட்டு அதான் அந்த பேன் இந்தியன் பிளாக் பஸ்டர்னு ஒண்ணு ஸோ நம்ம பண்றதுனால மேபி இவங்களுக்கு வந்து மகேஷ் பாபு படத்தை விட்டு இந்த படத்தை சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஒரு வன்மமா வேணா இருக்கலாம்னு நினைக்கிறேன். மேபி அதனால அப்படி சொல்லிக்கிறாங்களோ என்னவோ. இந்த படம் ஹிந்தியில கிளிக் ஆனதுக்கு அப்புறம் தான் இது ஒரு பெரிய இதுவாச்சுன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ தமிழ்நாட்டில் மட்டும் ஊப்பி இல்லை ப்ரோ, தெலுங்கானால நிறைய இன்னும் ஜாஸ்தி. ராபின்சன் மாதிரி பத்தாயிரம் பேர் இருக்காங்க. அவங்களாம் இந்த மாதிரி ப்ராபகேட் பண்ணுவாங்க.
ஏங்க ராமன்சன்லாம் வந்து முரட்டு ஊப்பிங்க. ஃபாரின்ல போய் உட்காந்துக்கிட்டு
கார்த்தி, எனக்கு ஊப்பிக்கு அர்த்தமே என்ன தெரியாது கார்த்தி. ஆக்சுவலி என்ன அது?
தெரியாது தெரியாதா? நீங்க தாங்க அத்தனை வேணாம் கண்டுபிடிக்கணுமா நீங்க? ராபின்சன் மாதிரி ஒருத்தர் இருந்தாருன்னா அவர்கிட்ட ஊப்பி.
பாவம் அந்த தோனி அவங்களெல்லாம் போட்டு வறுத்தெடுக்கிறாங்க.
வேற என்ன? ஏன் அதுவே தெரியாம வந்துட்டு இருக்கீங்களா? ஏன் நீங்க தான் ஊப்பி. கண்ணாடி பாருங்க, வீட்டுல கண்ணாடி இருக்குல்ல?
இல்ல
ப்ரோ
கண்ணாடி கண்ணாடி இருக்கா இல்லையா
ஆக்சுவலி
ருப்பீஸ்ல வேணா
வீட்டுல?
நீங்க
ஊப்பி ப்ரோ, திராம்ல திராம்ல வேணா அது கஷ்டம் தானே அவருக்கு தெரியும்.
ஆமா, கண்ணாடி இருக்கா வீட்டுல? கண்ணாடியை பாருங்க, கண்ணாடியை பார்த்தீங்கன்னா ஒரு மூஞ்சி தெரியும்ல, அந்த மூஞ்சி தான் ஊப்பி.
கார்த்தி அப்புறம் வெற்றிமாறன் கேட்ட மாதிரி தான் கார்த்தி டைலாக்.
என்ன விட்டுமான கிட்டவா?
நீங்க தமிழே பேச தெரியல, ஹிந்தியை வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. பின்ன எப்படி எங்களுக்கு இருக்கிற என்னென்ன தேவை எங்களுக்கு?
ஏய், தமிழே பார்த்தானே பிடிக்கிறீங்க, அப்புறம் என்ன?
ஆ?
அப்புறம் என்ன பிரச்சனை? தமிழே பார்த்தானே பிடிக்கிறீங்க, அப்புறம் என்ன சொல்லுங்க.
விடுங்க, பாலிடிக்ஸ் வேண்டாம் விடுங்க. அப்புறம் நாகராஜன் அவர் ரொம்ப நேரம் கை தூக்கிட்டு இருக்கிற கை இறக்க சொல்லுங்க.
எப்பா கார்த்தி,
அண்ணே சொல்லுங்கண்ணே.
என்னப்பா நேத்து பிரசாந்த் வந்து இல்ல கொஞ்சம் கொஞ்சம் லட்சுமிகாந்தன் பேச சொல்லுப்பா. லட்சுமிகாந்தம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
தானப்பா எங்கப்பா இருக்கிற? கோயம்புத்தூர்ல இருக்கிறியா, உடுமலைப்பேட்டையில இருக்கிறியா?
ஆ உடுமலையில தாங்கண்ணா பொங்கலுக்கு வந்தேங்கண்ணா.
எங்க எங்க ஊர்ல இருக்கிறியா?
ஆமாங்கண்ணா, ஆமாம்.
திருப்பி ஊருக்கு எப்போ?
ம் ஞாயிற்றுக்கிழமைங்கண்ணா.
சரி சரி சரி. தானப்பா கார்த்தி,
நான் சொல்லுங்கண்ணே.
நேற்று பிரசாந்த் வந்து பிரசாந்த் நல்லா பேசியிருந்தாப்புல. என்னப்பா என்ன விசேஷம்? இந்த இந்த மேரேஜ் படம் பாத்தியா கார்த்தி?
இல்லை பார்க்கலண்ணே.
இந்த படம் படம் எனக்கு புரியவே இல்லைப்பா. அந்த படம் பார்த்தேன் நானு, படம் எனக்கு புரியவே இல்லைப்பா.
இப்போ போதையில் போயிருப்பீங்க.
எப்ப எப்பவும் போதை மாதிரி எந்த போதையும் தானப்பா படம் புரியணும்ல. நான் வந்து விஜய் நல்லா நடிச்சிருக்காப்புல. என்ன கதைன்னு தெரியல, ஒன்றும் என்ன கதைன்னு தெரியல.
அந்த படம் நார்மலா பார்த்தாவே போதை மாதிரி தானே இருக்கும்.
இன்ட்ரி இல்ல என்ன கதை எனக்கு இல்ல, என்ன என்ன டாபிக் தெரியல.
அவ்வளோ.
ஆனா விஜய் நல்லா நடிச்சிருக்காப்புல. என்ன கதைன்னு எனக்கு புரியல.
கதை கதையே புரியலன்னு நடிச்சிருக்காருன்னா என்ன?
இல்ல இல்ல அது வந்து அது வந்து கடைசியில வந்து அவரு அவரு போய் உட்காந்துடுறாப்புல. நான் தான் பண்ணு உட்காந்துறாப்புல. என்னன்னு எனக்கு புரியல. நான் தூங்கி நான் ஒரு இருபது நிமிஷம் தூங்கிட்டேன். அந்த தூங்காத நேரத்துல கதை புரியுது.
அதானே போதையில் போயிருப்பீங்கண்ணே, அதான் பிரச்சனையே அங்கதான்.
எல்லா படம் போதையில தான் பாக்குறதப்பா.
ஆமாம், என்ன பண்ணுவோம், அப்படி போனால் எப்படி புரியும்?
எல்லா படம் போதையில தான் பாக்குறது. ஓ, போதை போட்டா படம் புரியாதா?
ஆமாம், வேற என்ன?
வேற என்னப்பா? வேற என்ன? அடுத்து என்ன படம்? அடுத்து என்னப்பா படம் வருது?
நான் எந்த தேட்டர்லண்ணா போய் பார்க்குறீங்க? போதையை போட்டு எவன் உள்ள அலோவ் பண்றான்?
தேனப்பா எல்லாமே தேட்டர் கோயம்புத்தூர்ல அத்தனை தேட்டர் என் தேட்டர் தான்ப்பா. போதை போட்டு எப்ப எ- இல்லப்பா போதை இல்ல போதை போட்டு யாரும் யாருக்கும் உள்ள விட மாட்டாங்க.
ஓனர் ஓனருக்கு தெரியுமா?
போதை போட்டு உள்ள போய் கத்துனா தான் வரும். சத்தம் இல்லாம சத்தம் இல்லாம வந்துடணும். தண்ணி போட்டு நமக்கு அந்த தண்ணி என்ன, நான் குடிச்சிட்டு வெளியே போனா யாருக்கும் தெரியவே தெரியக்கூடாது. அந்த மாதிரி தான் குடிக்கணும். சும்மா குடிச்சு போட்டு கத்திட்டு இருந்தா கு- குடிகாரன்னு வச்சுருவாங்க. ஏன்னா எல்லாம் எல்லாம் டெட் சைலண்டா இருக்கிறாங்க. யாராவது திருப்பூர் திருப்பூர் யாராச்சும் இருக்காங்களா? திருப்பூர் திருப்பூர்
சேலத்துக்கு ரெண்டு டிக்கெட்னா
சேலத்துல நான் பஸ்ஸை ஓட்டிட்டு இருக்கிறேன் நான். அது எங்க அண்ணன் ஓட்டிட்டு இருக்கிறான். நான் பஸ்ஸில் ஓட்டலப்பா நான். திருப்பூர் யாரும் இல்லையா? சினிமா அது என்ன சினிமா வைன்ஸா? சினிமா அது
அடுத்த ஸ்டாப் போயிடலாம்.
ஆனால் அமைச்சர் இருக்காருண்ணே திருப்பூரில். பெங்களூர் டு திருப்பூர் எவ்வளோ டிக்கெட்டு சொல்லுங்கண்ணே.
ராப் ராபின்சன்னா
ஆமாம், அமைச்சர்.
சொல்லுங்கண்ணா.
திருப்பூரா சாமி?
ஆமாண்ணா.
திருப்பூர் எங்கப்பா?
டக்குனு டிஎம் பண்ணுங்கண்ணா.
புரியலக்கா புரியல. புரியல. என்ன என்னப்பா என்னப்பா?
இல்ல மெசேஜ் பண்ணுங்க, நான் சொல்றேன் அட்ரஸ்.
புரியல. நீ என்ன சொல்ற புரியலப்பா. ஒரு சொல்லுப்பா.
இல்லண்ணா மெசேஜ் பண்ணுங்கண்ணா, நான் அட்ரஸ் சொல்றேண்ணா.
பிஹெச் நகரா?
போனேன், அவர் மெசேஜ் பண்ண சொல்லுவாரு.
மெசேஜ். ம். நீ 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 வந்து அந்த அன்னைக்கு அன்னைக்கே சொன்ன அந்த ஐயப்ப நம்பரமும் இந்த அந்த தம்பி பேர் என்ன? அந்த தம்பி பேர் என்ன? அ ஐயோ! பேர் வர மாட்டேங்குது. ரெண்டு நம்பர் அனுப்பிச்சு நான் அனுப்புறேன். பாலாஜின்னு வரமாட்டேங்கிறாப்புல.
ஜெயசூர்யா.
அண்ணா தண்ணி போட்டு எப்படிண்ணா இவ்வளவு ஞாபகம் வச்சிருக்கீங்க? என்னெல்லாம் பேசுறீங்கன்னு ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்களே.
ஜெயசூர்யா.
ம். ஜெயஸ்ரீ நம்பர் அனுப்பிச்சோன்னா அனுப்பவே இல்ல. ஏப்பா தண்ணி போடுறது எப்ப தண்ணி போடுறது வந்து ஹாபியா நினைச்சுக்காதீங்கப்பா. அதாவது அவன் கஷ்டத்துக்கு குடிக்கிறானப்பா. ஏப்பா நீங்க? யாரும் அதிகமா குடிக்காதீங்க தம்பிகளா. யாரும் குடிக்காதீங்க. அது வந்து அந்த அந்த அவன் அவன் அந்தந்த வயசுக்கு வந்து அதை குடிச்சுக்கிங்க விட்டுருங்க. நான் குடிக்கிறேன், என் க என் கஷ்டத்துக்கு குடிக்கிறேன். என் ஜாலிக்கு குடிக்கிறேன் விட்டுருங்க. அதை ஹாபியா எடுத்துக்க யாரு?
கீத உபதேசம் மாதிரி போத உபதேசம்.
ஒரு மனுஷனுக்கு டெய்லி டெய்லியுமா கஷ்டம் இருக்கும்? டெய்லியுமா ஆஃப் அடிக்கிற வரையும் கஷ்டம் இருக்கும். என்ன அப்போ ஒரு நாள் கூட கேப்பே விடாத கஷ்டம்.
இருக்குமப்பா. இருக்கு இருக்கு. கேப் வரும், கேப் வரும், கேப் வரும். அதான் அதான்.
என்ன எத்தனை வயசுல குடிக்க ஆரம்பிச்சீங்க?
அதாவது இந்த இது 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 என்ன வரலாறு குடிக்கிறதுக்கு வரலாறு சொல்ற ஸ்பேஸ் ஐயா இது?
அண்ணா ரெக்கார்ட் பண்ணி நாளைக்கு உங்க ஒய்ஃபுக்கு அனுப்பிச்சிருவாங்கண்ணா.
அப்படிங்கிறேன் நான் குடிக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேனே, குடிக்காதன்னு சொல்ல மாட்டேன். எத்தனை வயசுல குடிக்க ஆரம்பிச்சீங்க?
அதெல்லாம் வேண்டாம், இப்ப சொல்லக்கூடாது. வேணாம்.
ஐயோ பதினஞ்சு வருஷம் இருக்குமா? பதினஞ்சு, பதினெட்டு, இருபது இருக்குமா?
வேணாப்பா. எங்க ஐயா நான் வந்து எனக்கு வந்து எட்டு வயசு இருக்கும்போது எங்க ஐயா எனக்கு ஊதி குடுத்துருவாரு. சளி புடிச்சா நான் குடிச்சிருவேன்.
எட்டு வயசு.
அது விடப்பா ஏப்பா நீ?
ஆமா, சளி பிடிச்சா குடிப்பீங்க. ஓகே, இப்போ என்ன வயசு? ஒரு நாற்பத்தெட்டு இருக்குமா?
என்னப்பா அது?
இப்போ வரைக்குமாண்ணா சளி இருக்கு?
நாற்பது வருஷமா குடிச்சிட்டு இருக்கீங்களா?
ஏனப்பா எனக்கு என்ன அது அந்த அளவுக்கு என்ன வயசு ஏத்திட்டீங்க. எனக்கு நாப்பத்தி நாலு வயசு ஆச்சப்பா.
சரி, முப்பத்தெட்டு, நாற்பத்தி நாலு.
நாப்பத்
ஓகே, அப்படி தான் முப்பத்தஞ்சு வருஷமா குடிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா. அது அந்த அளவுக்கு
என்ன முப்பத்தஞ்சு வருஷமா உங்களுக்கு வாழ்க்கை கஷ்டமா இருக்கா என்ன? கஷ்டமா ஆ, அப்புறம் என்ன?
இல்ல இல்ல. அது விடப்பா ஏப்பா? விடப்பா ஜாலியா குடிக்கிறத விடப்பா. நான் எனக்கு தூக்கம் வரலன்னா குடிக்கிறேன் விடுப்பா.
ம்,
ஏ அடுத்து அடுத்து என்னப்பா விடப்பா.
இது மாத்தி மாத்தி தூக்கம் கஷ்டம்னு சொல்றீங்க, தூக்கம்ன்றீங்க. ராமச்சந்திரன் மாதிரி மாத்தி மாத்தி பேசுறீங்களே.
நீ நீ ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட் நீ கல்யாணம் பண்ணு. அப்புறம் தெரியும். கல்யாணம் நீ கல்யாணம் பண்ணு.
எட்டு வயசுல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா?
தம்பி எனக்கு அந்த அளவுக்கு தமாஷ் தமாஷ் பேசுற டைமே போகுது. ஒரு மணிக்கு தமாஷ் பேசுற பாத்தியா தமாஷ். யாரப்பா அந்த தம்பி தம்பி பேசுறது?
மாதிரி விஷயம்னா கோழி மசாலா தானே.
சரியான தமாஷப்பா.
வேற யாருண்ணா? ராமச்சந்திரன் தான்.
திருப்பூர்க்கார பசங்களும் அப்படித்தான் இருப்பாங்க. இந்தாப்பா அடுத்து அடுத்து என்னப்பா படம் வருது தமிழ்?
ஏன்னா திருப்பூர்காரங்களை இப்படி பேசுறீங்க?
இப்ப திருப்பூர்ல வந்து நான் தான் திருப்பூர் தான்ப்பா நான் படிச்ச ஊரப்பா. திருப்பூர்ல இருந்து எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ப்பா.
நான் ரொம்ப பேசுனீங்கன்னா ராபின்சன் உங்களை ஏதாச்சும் பண்ணிடுவாருன்னா கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
தா என்னப்பா யாரப்பா அது?
ராபின்சன்னா பெரிய ஆளுண்ணா.
இந்த யாரோ ஒரு பேசு கீழே ஒருத்தர் ராபின்சன் பேசுறது, யாரோ ஒருத்தர், யார் பேசுறது இப்போ?
அது கோழி மசாலா நான் பேசுறது.
கோழி மசாலாவா? நான் சக்தி மசாலா கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்னும் கோழி மசாலா? ம். வேற யார் ஒரு வேற ஸ்பீக்கர் வேற யாராச்சும் இருக்காங்களாப்பா?
அண்ணா சொல்லுண்ணே.
சொல்லு தம்பி, சொல்லுங்க.
அண்ணா உங்களுக்கு இந்த பொங்கல் வந்ததுல எந்த படம் நான் பிடிச்சிருந்தது?
எனக்கு எல்லா படமும் பிடிச்சதப்பா.
மேரி கிறிஸ்துமஸ்.
எல்லா படமும் பிடிச்சது எனக்கு. மேரி கிறிஸ்துமஸ் பிடிச்சது, கேப்டன் பிடிச்சது, அப்புறம் அயலான் பிடிச்சது. நாளைக்கு ஒரு படம் போகிறேன், அருண் விஜய் ஒரு படம், என்ன ஒரு படம் வந்துருக்குதாம்மா, அந்த படத்தை போய் நாளைக்கு பார்க்கணும்.
ஹனுமான் போங்கண்ணா.
ம்.
அண்ணா யானை போங்கண்ணா.
என்ன படம்? என்ன இது இவ்வளோ சைலண்டாக இருக்குது ஸ்பேஸு?
ஆமாண்ணே, இன்னைக்கு வந்து லக்ஷ்மி வந்து கரெக்டாக ஸ்பீக்கர் கொடுக்கல.
ப்ரோ எல்லாம் கீழே யாருக்குமே கேட்கல கேட்கலன்னு கமெண்ட் போடுறாங்க ப்ரோ.
பக்கு இன்னைக்கு பக் ப்ரோ நிறைய.
சரி கார்த்தி, கவலைப்படாதீங்க. ம், போயிட்டு.
யாரு? நானா? ஆ.
சரி, ஐயப்ப எப்படி கார்த்தி? ஐயப்ப நான் கேட்கலாம்னு நினைச்சேன். ஐயப்பன் எப்படி ஹையர் ஸ்டடிஸ்
எது ஐயப்பன்
ஹையர் ஸ்டடிஸ் மாதிரி படிக்கிறாங்களா எப்படி?
என்ன படிக்கிறான்
இல்ல ஹையர் ஸ்டடிஸ்.
தெரியலையே, அந்த மாதிரி எதுவும் பண்ற மாதிரி தெரியலையே.
படத்துக்கு டிபில இருக்கிறது நீங்களா ப்ரோ?
இதுல
உங்க ட்விட்டர் டிபில இருக்கீங்களா நீங்களா?
தெரியல. அதுவா? நான் இல்லைங்க.
நான் அவனில்லை படம் ஹீரோ.
ப்ரோ இப்ப ப்ரோ நெட்ஃபிளிக்ஸ் மட்டும்தான் இப்ப டிஜிட்டல் படம் வாங்குறானுங்க போல ப்ரோ. எல்லா பெரிய பெரிய படமும் வாங்கி வச்சிருக்கானுங்க ப்ரோ.
ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் தான் மேஜர் இங்க.
கார்த்தி, லைக்கா
அமேசான்லாம்
அஜித் படம், கமல் படம், விஜய் படம் எல்லாமே வாங்கி வச்சிருக்காங்க.
ஒரு கார்த்தி, இந்த லைக்கா ஒரு சரியான ஒரு க- இருப்பானுங்க போல கார்த்தி. Vidaamuyarchiக்கு அப்டேட் விடாம ஆ, லால் சலாம் குடுறாங்க, வேட்டையனை குடுறாங்க.
இப்ப நீ சொன்னது எல்லாத்தையுமே வந்து யார யார சொல்லணும் அப்படின்னா சரி வேணாம் விட்டுருங்க.
இவங்க வந்து இந்த எல்லாம் லைக்கா தான். தி- இந்த தமிழ் குமரன் சார் எல்லாரும் என்ன தெ- எப்படி நீங்க மகிழ் திருமேனி சொல்றீங்க?
திட்டுங்க, நீ திட்டுங்க.
ராபின்சன் நீங்க அஜித்தை தாண்டி எந்த அப்டேட்டும் விட முடியாது உங்களுக்கு.
யா என் உங்களுக்கு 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 எல்லா கோவம் வருது இல்லையா?
அதான் அதெல்லாம் இல்ல. இந்த இப்ப எப்படி இவங்க வந்து ரஜினி சொம்படிக்கிறதுக்காக சும்மா அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க கார்த்தி.
உங்களுக்கு கோவம் வருது இல்லையா? திட்டுங்களே, எல்லா திட்டும் சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கு என்ன சார் காரணம்னு தெரிஞ்சுக்கோங்க.
என்ன காரணம்? இவர் ஒரே காரணம் தான், ப்ரொடக்ஷன் டீம் சரியில்லை.
ரெட் ஜெயண்டா ப்ரோ சொல்றீங்க?
கோழி உனக்கு வேற எதுவுமே கிடைக்காதா?
பேசிக்கே சரியில்லைங்க. அப்புறம் தாங்க ரிலீஸ் தாங்க வச்சுட்டு.
இல்ல கார்த்தி ப்ரோ, நான் எதுக்காக கேட்டேன்னா, நெட்ஃபிளிக்ஸ் இந்த டெடி படம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து தெலுங்குல ரீமேக் பண்ணதெல்லாம் அந்த படத்தெல்லாம் வாங்கியிருக்கானுங்க. அல்லு அர்ஜுன் தம்பி நடிக்கிறார் போல அந்த படத்துல.
ஆமாம், அல்லு தமிழ் இல்லை
Vidaamuyarchi உங்க பாக்ஸ் ஆஃபீஸ் ப்ரெடிக்ஷன் எவ்வளோ பிரதர்? கார்த்தி பிரதர்.
படம். டீசர் வரட்டும், ட்ரெய்லர் வரட்டும்.
Leo வை சேஸ் பண்ணுமா?
வாய்ப்பே கிடையாது. Leo வில் அட்ஜஸ்ட் பண்ணுறது வாய்ப்பே இல்லை.
இது எந்த ஆப் ப்ரோ யூஸ் பண்ணாங்க Leo தேடி வச்சு?
இல்லைங்க, Leo க்கு வந்து மார்க்கெட் இருந்துச்சு இல்லை, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, நார்த் இந்தியான்னு. அதெல்லாம் இல்லை.
ப்ரோ நார்த் இந்தியால Leo நல்லா கலெக்ட் பண்ணுச்சா இல்லைன்னா ஜெயிலர் நல்லா பண்ணுச்சா? அது
Leo தான் மனுஷன்.
ஏன் ப்ரோ தமிழ் மூவி அவ்வளோவா நார்த் இந்தியால போக மாட்டேங்குது?
இதெல்லாம் ரொம்ப பழைய கேள்விங்க, பதில் சொல்லியாச்சு.
இல்ல ப்ரோ, நம்ம மூவில இந்த சாமி இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்று கொண்டு வந்தா நல்லா மூவ் ஆக வாய்ப்பு இருக்கா நார்த் சைட்ல?
எல்லாரும் எல்லாருக்கும் கரெக்ட் ஆகிற மாதிரி ஒரு கதை எடுக்கணும், அந்த மாதிரி தான்.
Okay bro, okay bro.
கைபேசியில சொன்னாங்க கார்த்தி, ராஜா பாட்டை வந்து பயங்கரமான ஒரு இந்த டிவி ரைட்ஸ், அந்த சேட்டலைட் ரைட்ஸ் ஹிந்தியில அவ்வளவு ரெவன்யூ பண்ணிச்சாமா ஹிந்தியில இந்த டைம்.
விக்ரம் படமா? விக்ரமா?
ஆமாமா. ம் இன்னும் கார்த்தி, இப்ப நாங்க ஆக்சுவலி இந்த பெங்காலி சேனல்ஸ்லாம் அது பெங்காலி லாங்குவேஜ்ல அவ்வளவு கொண்டாடிட்டு பார்ப்பாங்க அவங்க அது மாதிரி படத்தெல்லாம்.
எந்த படத்தை ப்ரோ சொல்றீங்க?
இந்த விக்ரம், இந்த ராஜா பாட்டைன்னு ஒரு படம், இந்த நிறைய கெட்டப்லாம் போடுவாரு, ஃபைட் மாஸ்டர்.
ப்ரோ அப்புறம் ஸ்கெட்ச் படம் கூட சொல்லுவாங்க ப்ரோ, ஸ்கெட்ச் கூட அஞ்சு கோடி பேர் பார்த்து.
ஆ ஸ்கெட்ச் ஸ்கெட்சும் தான் ரெண்டு ரெண்டு.
இப்போ விக்ரம்க்கு நார்த் சைட்ல ஃபேன்ஸ் அதிகமா ப்ரோ?
ப்ரோ இல்ல ப்ரோ, அவங்க கோல்டு மைன்ஸ்ல வந்து டப் பண்ணி விடுறாங்களா ஹிந்தி வெர்ஷனை, அவனுங்களுக்கு பிடிக்கிற மாதிரி.
கோல்டு மைன்ஸ்ல எனக்கு தெரிஞ்ச ஹையஸ்ட் அடிச்சது அவங்களுக்கு தான். அதான் நினைக்கிறேன் உங்களுக்கு.
எது ராஜபாட்டையா ப்ரோ?
ஸ்கெட்சு நீ
துணிவு கூட கோல்டு மைன்ல ரிலீஸ் ஆச்சு.
டாக்டரா? கோப்ரா மொத்தம் எவ்வளவு வசூல் பண்ணுச்சு?
கூப்பிடுவா.
ம், ஆமா.
தமிழ்நாடு கம்மி தான். தமிழ்நாடு பன்னெண்டு பதிமூணு கோடி தான் ஷேர்.
இந்த ஷேர் எப்படி பிரிப்பாங்க? அது என்ன, அது எந்த மாதிரி கணக்குனா இப்போ மொத்தம் எவ்வளவு எவ்வளவு கிராஸ் இருக்கு, எவ்வளவு ஷேர், எந்த மாதிரி கணக்கு வருது?
பல டைம் சொல்லியாச்சு. அமைச்சர் நீ சொல்றீங்களா?
வேணா கார்த்தி, எனக்கே தெரியாது, மறந்து போயிடுச்சு. மறந்துட்டேன் கார்த்தி இதை பத்தி.
இல்லை, ஒரு தேட்டரில் டோட்டலாக கலெக்ட் ஆகுது இல்லையா ஒரு அமௌண்ட்டு. இப்போ நூறு பேர் படம் பார்க்குறீங்க, நூறுரூவா டிக்கெட்டு அப்படின்னா ஸோ பத்தாயிரரூவா கலெக்ட் ஆகும். அதில் வந்து டேக்ஸ் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது, லோக்கல் டேக்ஸ் இருக்குது. அதெல்லாம் கழிச்சது போக மிச்சம் என்ன இருக்கோ அதில் பாதி பாதி அக்ரிமெண்ட் போட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு அக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா பாதி தேட்டருக்காரங்களுக்கும் பாதி ப்ரொடியூசருக்கும். அதான் அதான் ஷேர். ப்ரொடியூசர் ஷேருன்றது என்னென்னா அதில் மீதி வந்து அவங்க கைக்கு வர்றது தான் ஷேர். சிம்பிள் லாஜிக்காக தான். ஒரு படம் நூறு, பட் ப்ரொடியூசருக்கு என்ன கைக்கு வருதோ அதான் ஷேர். அதான் கணக்கு.
கார்த்தி ப்ரோ, இப்ப வாரிசு படத்தை வந்து செவன் ஸ்கிரீன் வாங்கினாங்களா, அந்த மாதிரி இப்ப அவரே வந்து அந்த போஸ்டரு அந்த மாதிரி ப்ரமோஷன் செலவெல்லாம் ஏத்துக்கிட்டாரு மெட்ரோல அந்த மாதிரி பண்றதெல்லாம். அது மாதிரி இப்ப சிவகார்த்திகேயன் படம் தனுஷ் படத்துக்குலாம் எப்படி ப்ரோ அவங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா ப்ரொமோஷனுக்கு?
ஒரு ப்ரொடக்ஷன் தான் பண்ணுவாங்க எல்லாரும், அவங்க தான் பண்ணுவாங்க எல்லாரும்.
இல்ல ப்ரோ, இப்ப இந்த மெட்ரோல எல்லாம் இது பண்ணாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து செவன் ஸ்கிரீன் பண்ணாங்கன்னு நினைச்சேன் நானு, அவங்க செலவு பண்ணி.
எந்த படத்துக்கு?
ப்ரோ? இப்போ வாரிசு வாங்கினாருல்ல ப்ரோ, அதுக்கு சொல்றேன் ப்ரோ. வாரிசுக்கு ட்ரெயின் ஆடு அந்த மாதிரிலாம்.
வாரிசுக்கு வாரிசுக்கு ஃபுல்லா அவர் தான் பண்ணாரு. சமஸ்கிருதம் தான் பண்ணாங்க.
ஆஹ் அதுதான் ப்ரோ. அது வந்து அந்த டேர்ம்ஸ்ல ஏதாவது போடுவாங்களா இந்த மாதிரி வந்து ப்ரொமோஷன்லாம் நீங்க அவுட் ரைட் மாதிரி வாங்கிட்டா நீங்களே பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி?
ஆமா, அது பேசுறது பொறுத்து தான் இருக்கு. ப்ரொமோஷன் நீங்க பண்ணுங்க, இல்லை நாங்க பண்ணிக்கிறோம்.
தனி ஒருவன் டூ ஷூட்டிங் எப்போ பிரதர் ஆரம்பிக்குது?
அதை பத்தி எதுவும் ஐடியா இல்லை ப்ரோ.
ப்ரோ நயன்தாரா எப்படி ப்ரோ ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க. நெக்ஸ்ட் ஏதாச்சும் கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா ஃபேமிலி லைஃப்பை கண்டினியூ பண்ணுவாங்களா ப்ரோ?
இப்போதைக்கு எதுவும் தெரியல. கம்பேக் கொடுக்குற மாதிரி.
கார்த்தி ப்ரோ, இப்ப ஹீரோயின் சென்ட்ரிக்லாம் பயங்கரமா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே ப்ரோ. ஏன் ஹீரோஸோட டேட்டு இல்லைன்றதுனால அந்த மாதிரி போயிட்டாங்களா? கீர்த்தி சுரேஷ்தே அஞ்சாறு படம் இருக்கு, ஐஸ்வர்யா ராஜேஷ் ரெண்டு மூணு படம் இருக்கு.
இல்ல எந்த படம் ஹிட் ஆச்சுன்னே தெரியலையே. இந்த ஹீரோயின்ஸ் சென்ட்ரிக்ல அறம் தவிர எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் தான் தெரிஞ்சு எந்த படம்
அருந்ததி ஹிட் ப்ரோ. ம். அருந்ததி, பிளாக் விடோ.
முன்னாடி பாப்பா.
பிளாக் விடோ கூட நல்லா ஓடிச்சு ப்ரோ.
இல்ல, இவங்க சொல்றது கீர்த்தி சுரேஷ் இது.
ஓ அவங்க ஓகே ப்ரோ. இல்ல ப்ரோ, கீர்த்தி சுரேஷ் பின்னாடி கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு ப்ரோ, பெரிய ஆள் சப்போர்ட். ஸோ
நடிகர் திலகம்னு ஒரு படம் ஓடிச்சு ப்ரோ, கீர்த்தி சுரேஷ் தனியா நடிச்சு. அது ஒண்ணுதான் ப்ரோ எனக்கு தெரிஞ்சு கீர்த்தி சுரேஷ் ஓடிச்சு.
தெலுங்குல ப்ரோ, தெலுங்கு.
ப்ரோ அந்த நடிகர் திலகம் இருக்குல்ல, அந்த டைரக்டர் தானே கல்கி எடுக்கிறாரு?
ஆமா bro,
ஆ okay bro, okay bro.
Nag Ashwin.
Ah Nag Ashwin, correct bro.
சரி, ஓகே, குட் நைட். தூங்கணுமா? தூக்கம் வருது.
Bye bro.
சொல்லுங்க.
நைட் பார்ப்போம்.
Okay bro, good night bro.
Good night bro.